Tube Tamil வணக்கம். அமெரிக்காவில் மறுபடியும் துப்பாக்கி சூடு. சட்டவிரோதமாக குடியேறிகளுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் அனுப்பி இருக்கின்ற போலீஸ் பிரிவு முன்னர் துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்ற அதே மினியாபோலிஸ் மாநிலத்தில் மறுபடியும் துப்பாக்கி சூடு. 37 வயதுடைய மருத்துவத்துறை தாதியாக பணியாற்றுகின்ற இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். கொல்லப்பட்டவரிடம் துப்பாக்கி இருந்ததாகவும் எனவே போலீசார் தற்பாதுகாப்பிற்காக சுட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் வெளியாகி இருக்கின்ற காணொளிகள் தற்பாதுகாப்பிற்கும் நடைபெற்ற சம்பவத்திற்கும் இடையில் எந்த தொடர்பும் இல்லாத நிலையை காட்டுவதனால் அமெரிக்கா முழுவதும் குழப்பகரமான எதிர்கருத்துக்கள் உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த போலீஸ் படைப்பிரிவினருக்காக சிறப்பாக ஒதுக்கப்பட்ட நிதியை தாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்று அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய செனட்டர்கள் கூறியிருக்கின்றார்கள். 100 ஆசனங்களை கொண்ட அமெரிக்க செனட்டில் அமெரிக்க அதிபருக்கு 50க்கு மேல் சிறிய அளவில் அதிக ஆசனங்கள் உண்டு. ஆனால் 60 வாக்குகள் பெற்றால் மட்டுமே இந்த பணத்தை ஒதுக்கலாம். இது அரசியல் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. அதேவேளை மினியாபோலிஸில் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த தை மாதம் 7ஆம் திகதி 37 வயதுடைய பெண்மணி ஒருவர் காரில் இருந்து இறங்க மறுத்ததாக அவர் மீது எந்த விதமான ஈவிரக்கமும் இல்லாமல் சுட்டுக் கொன்றனர் இந்த போலீஸ் பிரிவினர். ஆனால் இந்த பெண்மணி சட்டவிரோத குடியேற்றக்காரர் அல்ல, இந்த பெண்மணி ஆர்ப்பாட்டக்காரரும் அல்ல, சாதாரண அமெரிக்க பிரஜையாகும். ஆனாலும் கூட தற்பாதுகாப்பிற்காக காரால் மோத வந்ததனால் சுடப்பட்டதாக முன்னர் அமெரிக்க அதிபரும் அவருடைய சகாக்களும் கூறினார்கள். இப்பொழுது இந்த இளைஞரனுடைய துப்பாக்கி பிரயோகத்திற்கு பின்னர் அமெரிக்க அதிபரினுடைய பாதுகாப்பு அமைச்சர் துப்பாக்கி பிரயோகம் முற்றிலும் சரியானது என்றும் தம்முடைய அரசு துப்பாக்கி பிரயோகம் செய்த போலீசாரின் பக்கத்திலேயே இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். ஆனால் இது குறித்த ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்திய அமெரிக்காவினுடைய போலீஸ் அதிகாரி பிரியான் ஓ ஹாரா கொல்லப்பட்டவரிடம் இருந்த துப்பாக்கியானது சட்டபூர்வமாக லைசன்ஸ் உள்ள துப்பாக்கிதான் என்றும் கூறியிருக்கின்றார். எனவே இவரிடம் இருந்த துப்பாக்கியை பறிப்பதற்காக போலீசார் முயன்று இவரை தள்ளி வீழ்த்தியதாக கூறப்படுகின்றது. ஆனால் ஒரு பெண்மணியை அமெரிக்காவினுடைய ICE police தள்ளி வீழ்த்திய பொழுது அதை தடுக்க சென்ற இவரை கீழே வீழ்த்தி ஆயுதத்தை பறிக்க முயற்சி எடுத்ததாகவும், ஆனால் இவர் கீழே விழுந்திருந்த வேளை 10 தடவைகளுக்கு மேல் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இவரை முற்றாக கொன்று தள்ள வேண்டும் என்பதுதான் அந்த துப்பாக்கி பிரயோகத்தினுடைய நோக்கம் என்று காணொலிகள் கூறுகின்றது. அங்கு நின்ற பெண்மணி என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள், உடனடியாக ஆம்புலன்ஸ் வண்டியுடன் தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுடைய நோக்கம் என்ன என்று கத்துவதும் காணொலியில் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொல்லப்பட்ட அலெக்ஸ் பிரிட்டி ஒரு மருத்துவ தாதி என்று கூறப்படுகின்றது. ஆனால் ICE படைப்பிரிவினருடைய அட்டகாசங்களுக்கு எதிராக இவரும் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற காரணத்தினால் இவரை குறிவைத்தார்களா தெரியவில்லை. ஆனால் இந்த நகரத்தினுடைய மேயர் ஜேக்கப் பிரே கூறுகின்ற பொழுது தம்முடைய வாக்காளர்களை இப்படி ஈவிரக்கமில்லாமல் கொன்று தள்ளுகின்றார்களே, இந்த அரச படையினருக்கு என்னதான் தண்டனை இருக்கின்றது என்றும் தண்டனையிலிருந்து விலக்களிக்கப்பட்ட லைசன்ஸ் பெற்ற கொலையாளிகள் போல இவர்கள் தொழில்படுகின்றார்கள் என்றும் குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவினுடைய செனட்டர்கள் மட்டுமல்ல, அமெரிக்க சமுதாயம் இப்பொழுது இரண்டாக பிளவுபட்டு நிற்கின்றது. இந்த போலீஸ் பிரிவை மாநிலங்கள் தோறும் அனுப்பி அமெரிக்க அதிபர் முதலில் வன்முறையை குறைப்பதாகவும் சட்டபூர்வம் அற்று குடியேறி இருப்பவர்களை தடுப்பதாகவும் கூறினாலும் அவர் வேறு ஏதோ ஒரு நோக்கத்திற்காகவும் தேர்தலில் தோல்வியடைகின்ற பொழுது இவர்களை பயன்படுத்த முயற்சி எடுக்கலாம் என்று முன்னர் செய்திகள் வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்க அமெரிக்காவில் இப்பொழுது மோசமான பனி புயல் வீசிக் கொண்டிருக்கின்றது. விமான சேவைகள் நிறுத்தம். அமெரிக்காவினுடைய கிழக்கு பகுதியில் இன்று மட்டும் 8000 விமானங்கள் பறப்பிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன. நேற்று சனிக்கிழமை 4000 விமானங்கள் நிறுத்தப்பட்டன. பனிப்பொழிவு, ஆலங்கட்டி மழை என்பவை காரணத்தினால் விமானங்கள் பறக்க முடியாத சூழ்நிலையும் உயிராபத்தான குளிர் உறைநிலைக்கும் சென்றிருக்கின்றது. பெர்ன் என்கின்ற பனி புயல் இப்பொழுது வீசிக் கொண்டிருக்கின்றது. மின்தடை ஏற்பட்டு பெருந்தொகையான வீடுகள் இருளில் கிடக்கின்றன. இதுபோல கனடாவிலும் குளிர் 50 பாகை பாரன்ஹீட் மைனஸ் நிலைக்கு சென்றது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான கடும் குளிரானது உயிராபத்து மிக்கதாகவும் உலக காலநிலை மாற்றத்தினுடைய உச்சகட்டமாக இது இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது ஒரு புறம் இருக்க, அமெரிக்க அரசு உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருந்து நேற்று முன்தினம் உத்தியோகபூர்வமாக வெளியேறுவதாக அறிவித்தது இன்னொரு விடயமாகும். சுகாதாரம் தொடர்பான தகவல்களை இனி அமெரிக்கா உலக சுகாதார ஸ்தாபனத்துடன் பரிமாறிக்கொள்ளாது என்றும் கூறியிருக்கின்றது. இதற்கு காரணம் இப்பொழுது அமெரிக்காவினுடைய புதிய சுகாதார அமைச்சராக வந்திருக்கின்ற செனட்டர் ராபர்ட் கென்னடியினுடைய மகனுடைய ஏற்கனவே இருந்த சுகாதார முறைகளுக்கு முற்றிலும் மாறுபட்டவையாக இருக்கின்றது. இவருடைய கருத்துக்கள் ஆதாரமற்றவை என்று கூறினாலும் கூட இவருடைய கரங்கள் பலமடைந்து வருவதன் அடையாளமாகவே இது இருக்கின்றது. 2024 2025 கால பகுதியில் உலக சுகாதார ஸ்தாபனத்திற்கு வழங்க வேண்டிய 130 மில்லியன் டாலர்களை அமெரிக்கா வழங்கவில்லை என்பதும், உலக சுகாதார ஸ்தாபனம் ஒன்றை உருவாக்க வேண்டும், உலக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று பொருளாதாரத்தில் அமெரிக்கா பலமாக இருந்த பொழுது இத்தகைய ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்குவதற்கான பிரதான பரிந்துரையாளராக இருந்ததும் அமெரிக்கா தான். அதன் பின்னர் வருடந்தோறும் 111 மில்லியன் டாலர்களை இதற்கு வழங்கியதும், உலக மக்களுக்கு போலியோ உட்பட பல்வேறு தடுப்பூசிகளை போடுவதற்கு உதவியாக இருந்ததும் இதே ஸ்தாபனமாகவே இருந்தது. இப்பொழுது அமெரிக்கா இதிலிருந்து வெளியேறி இருக்கின்றது. இதற்கான காரணங்களில் முதலாவது, கொரோனா பரவிய காலங்களில் மிக முக்கியமான தகவல்களை இந்த ஸ்தாபனம் தங்களுக்கு தராமல் சீனாவிற்கு வழங்கியதாகவும், சீனாவிற்கு ஆதரவாக பக்கச்சார்பாக நடந்ததாகவும் டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சுமத்தியிருந்தார். அந்த வெடிப்பானது தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வந்து இப்பொழுது உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருந்து அமெரிக்கா வெளியேறுகின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. இதனால் ஏற்பட போகின்ற விளைவு உலகளாவிய ரீதியில் ஏழை மக்களுக்கான தடுப்பூசிகளை போடுவது, மருத்துவ ஆய்வுகளை செய்வது, உலக மக்களுக்கு உதவி செய்வது போன்ற விவகாரங்களில் எல்லாம் உலக சுகாதார ஸ்தாபனம் வீராப்பாக செயற்பட முடியாத ஓர் இக்கட்டான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா வரலாறு காணாத பெரும் கடன் சுமையிலும் பெரும் பற்றாக்குறையிலும் இருக்கின்ற ஒரு நிலையில் எங்கிருந்து மீதம் செய்வது என்று தெரியாமல் மீதம் செய்கின்றது. அதேவேளை சீனா, ரஷ்யா இணைந்து எடுத்திருக்கின்ற வேகமான வளர்ச்சி காரணத்தினால் அமெரிக்கா தன்னுடைய தேவையற்ற செலவுகளை வெட்டி இராணுவத்தில் அதிகமாக முதலீடு செய்ய வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஆனால் அமெரிக்க இராணுவத்திற்கு முதலீடு செய்கின்ற பணத்தை விட 2 மடங்கு அதிகமாக அமெரிக்காவினுடைய ஸ்டேட் அப்ளிகேஷன் என்று கூறப்படுகின்ற கடன் பத்திரங்களை ஐரோப்பாவே வாங்கி இருக்கின்றது என்பதும், ஐரோப்பாவில் அமெரிக்காவினுடைய முதலீடு அமெரிக்க இராணுவத்திற்கு வருடாந்தம் செலவழிப்பதை விட 2 மடங்கு அதிகமானதாக இருக்கின்றது என்றும் இன்று காலை செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இப்படியான நிலையில் அமெரிக்காவினுடைய இந்த தடுமாற்றமான நிலையானது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் மிகவும் நெருக்கடியான ஒரு காலகட்டத்திற்கு உள்ளால் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு இடையில் இந்தியாவிற்கு அமெரிக்கா மேலதிகமாக 25% வரி விதித்திருக்கின்றது. இப்பொழுது இந்தியா ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்குவதை குறைத்திருக்கின்ற காரணத்தினால் இந்தியா மீது விதிக்கப்பட்ட இந்த தடையை விலக்கலாமா என்று அமெரிக்கா யோசிப்பதாக அமெரிக்காவினுடைய பொருளாதார அமைச்சர் கூறுகின்றார். ஆனால் இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய உறவாக இந்த நிலை உருவாகி இருக்கின்றதா என்பதையும் பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். அமெரிக்கா உலகத்தில் அனைவரையும் இழந்து தனி மனிதனாக எடுத்திருக்கின்ற இந்த போரானது எந்தளவு தூரம் அமெரிக்காவிற்கு வெற்றி தரப்போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஆனால் நேற்று முன்தினம் வெளியான அமெரிக்காவினுடைய புதிய பாதுகாப்பு அறிக்கை அமெரிக்கா படைத்துறையில் உயர்ந்து நிற்பதன் மூலம்தான் உலகத்தை ஆட்சி செய்ய முடியும் என்று கூறியிருக்கின்றது. எனவே படைத்துறைக்கான முதலீடுகளை அதிகரிப்பதற்கு இதுபோன்ற வேலைகளை செய்கின்றதா என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.